சம்மதமே இறைவா, சம்மதமே தலைவா, உன் மாலையிலே ஒரு மலராகவும் பாலையிலே சிறு மணலாகவும் மாறிட சம்மதமே இறைவா, வாழ்ந்திட சம்மதமே. சம்மதமே இறைவா, தயங்கும் மனதுடைய நான் உனக்காகவே உன் பணிக்காகவே வாழ்ந்திட வரம் தருவாய். கருவாக என்னை நினைத்து உய கண்மணியாய் என்னை வளர்த்து கரமதிலே ஒரு பதித்து கருத்துடனே என்னை காக்கின்றாய். சம்மதமே இறைவா. ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்மளோட லைஃப்பில் ரொம்ப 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 தேவையான ஒரு விஷயம் ஏசப்பாவுடைய அன்பும் அவருடைய வழிகாட்டுதலும் அவருடைய அரவணைப்பும் தான் குட்டீஸ். எதுக்காக அது நமக்கு ரொம்ப முக்கியம்? ஏன் ஏசப்பா தான் அந்த உலகத்தில் நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்மளை சுற்றி எல்லாரையும் கொடுத்துருக்குறாங்க, நமக்கு நிறைய பொருள் கொடுத்துருக்குறாங்க, நமக்கு நிறைய ஞானத்தை கொடுத்து நம்மளை நல்லா படிக்க வச்சுருக்குறாங்க, நல்ல வேலையில் இருக்கிறோம். இந்த மாதிரி எல்லாமே இருக்கும்போது எதுக்காக நமக்கு அவருடைய அன்பும் அவருடைய வழிகாட்டுதலும் அவருடைய உறுதுணையும் நமக்கு இருக்கணும்? அதுதான் ஏன் நம்ம லைஃபுக்கு முக்கியம் அப்படிங்கிற ஒரு கொஷின் நம்மளிடத்துல நிறைய நேரங்களில் வர்றது உண்டு குட்டீஸ். இதை டீப்பாக யோசித்து அவருடைய அன்பு தான் முக்கியம்னு எடுத்துக்கிறவங்க நிறைய பேர் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. எனக்கு தான் இது எல்லாமே கொடுத்துருக்குறாங்களே, அதை வச்சு நான் சந்தோஷமாக இருத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த உலகப்புறமாக தேடி ஓடுகிற நிறைய பேர் அட் the end அவங்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க, கடவுளுடைய அன்பும் அவருடைய வழிகாட்டுதலும் தான் நம்ம லைஃப்பில் ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிற விஷயத்த. ஸோ இந்த நாள்லையும் கூட நம்மளுக்குள்ளேயும் அப்படி ஒரு கொஷின் இருக்கும், எதனால எல்லாமே இருக்குது, ஆனால் ஏன் அவருடைய அன்பும் அரவணைப்பும் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு. குட்டீஸ் நம்ம இந்த உலகத்தில் நம்ம தேடி ஓடி நம்ம இருக்கிற எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பயுமே ரொம்ப நம்மளை ப்ரைஸ் பண்ணுற மாதிரி விஷயங்களோ இல்லை நம்மளை வந்து சந்தோஷப்படுத்துகிற மாதிரி விஷயங்களோ நமக்காக நடக்கிறது கிடையாது. சந்தோஷமான விஷயங்கள் ஒரு இடத்துல நடந்தாலும் கூட சில இடங்களில் நம்ம காயப்பட்டு போகிற சில நேரங்கள் நமக்கு நடக்கிறதா உண்டு, அப்படி தானே குட்டீஸ்? ஆனால் அந்த நேரத்துலையும் கூட நம்மளை ஸ்ட்ராங்காக இருக்க வைக்கிறது அப்படிங்கிறது ஏசப்பாவுடைய அன்பும் அவருடைய அரவணைப்பும் தான். ஏன்னா யாரா எனக்காக பேசுவாங்க, யாரா எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, எனக்காக யாரும் நிற்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நம்மளுடைய அந்த ஏக்கம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஏக்கத்தை எப்பயுமே ஃபுல்ஃபில் பண்ணுற ஒருத்தவங்க யாருன்னா நம்ம ஏசப்பா மட்டும்தான். அவருடைய அன்பும் அவருடைய அரவணைப்பும் மட்டும்தான் நம்ம சோர்ந்து வீழ்ந்து போய் கிடக்கிற நேரங்கள்லையும் கூட நம்மளை எழுந்து பழைய மாதிரி தைரியமாக நிப்பாட்டி வைக்க முடியும் குட்டீஸ். அதனால தான் எல்லாம் இருந்தாலும் கூட அதை ஸ்ட்ராங்காக நிற்க வைக்கிறதுக்கு ஒரு பேஸ்மெண்ட் வேணும்ல நம்ம லைஃப்பில். அந்த பேஸ்மெண்ட் அவருடைய அன்பாக தான் இருக்கணும். அந்த பேஸ்மெண்ட் அவர் காட்டுற வழிகாட்டுதலாக தான் இருக்கணும். எல்லாமே அவர் நமக்கு இந்த உலகத்தில் கொடுத்தது எல்லாமே நம்ம அனுபவித்து சந்தோஷமாக இருக்கிறதுக்காக மட்டும்தான். ஆனாலும் கூட அதை நம்ம எதன் மேலே கட்டணும் அப்படின்னா அவருடைய அன்பின் மேலேயும் அவருடைய அரவணைப்பின் மேலேயும் அவர் காட்டி வருகிற வழிகாட்டுதலின் பேரில் தான் குட்டீஸ் இருக்கணும். நம்மளுடைய எண்ணத்தின்படியாக நம்மளுடைய சிந்தனையின்படியாக நம்ம அதை கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட்டத்தில் நமக்கு எதை நோக்கி அந்த பாதை போயிட்டுருக்குன்னே தெரியாது. ஸோ இந்த நாள்லேயும் கூட நம்மள நிறைய பேர் நிறைய சோர்வுகள் இருக்கலாம். அந்த சோர்வுகள் எல்லாவற்றுக்கும் பலன் கொடுக்கக்கூடியது, அந்த சோர்வுகள் எல்லாவற்றுக்கும் சந்தோஷத்தை மாற்றக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னா அது அவருடைய அன்பு தான். இந்த நேரத்தில் எல்லாத்தையும் அவருடைய கரங்கள் ஒப்பு கொடுத்துருவோம். அந்த சூழ்நிலையும் எப்படி சந்தோஷமாக மாற்ற முடியும் அப்படிங்கிறத ஏசப்பாவால் தான் முடியும், அவர் தான் மாற்றி கொடுப்பாங்க. ஸோ இன்றைக்கும் கூட அப்படிப்பட்ட ஒரு அருமையான வசனம் தான் குட்டீஸ் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. பிலிப்பியர் 4:19 படியாம், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். கண்டிப்பாக நமக்கு எப்பயுமே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். நமக்கு நம்ம நைட் நேரத்தில் நம்ம மூன் பார்க்குறோம், அப்படி தானே குட்டீஸ்? மூன் எவ்வளோ பிரைட்டாக தெரியுது. எதனால் அது பிரைட்டாக இருக்குது அப்படின்னா அதோடைய வெளிச்சம் சொல்ல முடியுமா, இல்லை அதோட தனித்தன்மைன்னு சொல்ல முடியுமா குட்டீஸ்? அது இருக்கிற அந்த பேக்ரவுண்ட் பார்த்திங்கன்னா அது டார்க்காக இருக்குது. ஸோ அந்த டார்க்னஸ் என்ன பண்ணுது, அந்த மூனோட பிரைட்னஸை வெளியில் கொண்டுட்டு வந்து காட்டுது, அது பிரைட்டாக இருக்குது குட்டீஸ். ஸோ நம்ம லைஃப்லேயும் கூட அப்படித்தான். நம்ம எவ்வளோ டல்லாக இருந்தாலும் கூட நம்மளை எந்த விதத்தில் பிரைட்டாக காட்டலாம் அப்படிங்கிறது நம்ம ஏசப்பாவால் மட்டும்தான் யோசிக்க முடியும். அவரால் மட்டும்தான் அதற்கான பேக்ரவுண்டை உண்டு பண்ணி தர முடியும். ஸோ இந்த நாள்லையும் கூட அவரால் மட்டும்தான் நம்ம குறைகளை எல்லாவற்றையும் எடுத்து போட்டு அதை மகிமையிலே நிறைவாக கொடுக்க முடியும். ஸோ அவருடைய வார்த்தைகளின்படி கண்டிப்பாக நம்ம குறைகள் எல்லாத்தையும் மனிதர்களிடத்தில் வந்து போய் ஒப்பிச்சிட்டு இருக்காம நம்ம கடவுளிடத்தில் ஒப்பு கொடுப்போம். அதை நிறைவாக்கக்கூடியவர் கண்டிப்பாக அதை கேட்டு நம்மளை நிறைவான ஆசீர்வாதத்தில் வைப்பார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, நீங்கள் எங்களை நிறைவாக்குகிற தேவனாக இருக்கிறீங்க.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் எங்களை சோர்ந்து போக விடாத தேவனாக இருக்கிறீங்க டாடி. தகப்பனே, எங்கள் குறைகளை எல்லாம் நிறைவாய் பார்க்கக்கூடியவர் நீங்கள் மட்டும்தான். உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்குறோம். உம்முடைய சித்தத்தின்படியாக எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.